இன்னைக்கு நிறைய பேர் மதரசா பத்தி ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் எங்கட நாட்டிலையும் கூட ஒரு விளப்பமும் இல்லை, ஒரு யோசனையும் இல்லை. சும்மா மதரசாக்கள் எதுக்கு, மதரசால என்ன நடக்குது ஒன்றுமே தெரியாது. நான் இங்க ஒரு ஒரு இடத்துல உன்னை கண்டி பகுதியில ஒரு ஹுத்பா முடிச்சிட்டு வந்தாண்டே ஒரு ஆள் வந்தாரு. ஹஸ்ரத், நீங்க எங்களோட கோஆப்ரேட் பண்ணணும், we make something like this like this, எங்களுக்கு உங்களை மாதிரி உலமாக்கள் தேவை, அதனால மத்ரஸாட சிலபஸ் எல்லாம் மாத்தணும். நான் கேட்டேன், what is the definition of madrasa அப்படின்னு. பெரிய ஒரு ஆள் உண்டு. மத்ரஸாட வரைவிலக்கணம் என்னன்னு அவர் பயந்துட்டார். மத்ரஸால இருக்கிற சிலபஸ் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். தெரியாது ஹசரத். அப்ப என்னத்துக்கு மத்ரஸா பத்தி பேசுறீங்க நீங்க? அவர் இல்ல ஹசரத். நான் சொன்னேன், மதரசா பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு? மதரசாக்குள்ள ஓதிக்கிறீங்களா? சிலபஸ் என்னன்னு தெரியுமா? மதரசாக்குள்ளால பாடங்கள் எப்படி நடக்கிறன்னு தெரியுமா? என்னென்ன கிதாபுன்னு தெரியுமா? ஆ இல்ல ஹசரத் மன்னிச்சோம். ஃபுல்லா அவர் முக்கியமா எஜுகேஷன் இதுல நிலைமையில முக்கியமான ஒரு துறையில இருக்கிற ஒரு ஆள் உண்டு, ஒன்றுமே தெரியாது, மதரசா பத்தி பேசுறாங்க. இதுதான் இன்றைக்கு எங்களோட ஆட்கள்ட நிலைமை. இன்றைக்கு மதரசாக்கள் இல்லைண்டா இன்றைக்கு தீண்ட நிலைமை என்னவாக இருக்கும்? ஸ்பெயின் வரலாறு எங்களுக்கு முன்னால அப்படியே இருக்குது. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, யாரும் மதரசாக்களையும் உலமாக்களையும் குறை சொல்லாதீங்க. மதரசாக்களையும் உலமாக்களையும் அல்லாஹ்க்காக வேண்டி உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், குறை சொல்லாதீங்க. அவர் யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உலமாக்களும் மதரசாக்களும் இந்த உலகத்துல தீன ஹயாத்தாக்குறதுக்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதனமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். உலமாக்களை குறை சொன்னா அல்லாஹ் மீது ஆணையா சொல்றேன், உங்களோட பரம்பரையிலிருந்து அல்லாஹ் இல்ம இல்லாமல் ஆக்குவான், இல்ம இல்லாமல் ஆக்குவான். உங்களோட மகனுக்கும் அல்லாஹ் இல்ம கொடுக்க மாட்டான், மகண்ட மகனுக்கும் இல்ம கொடுக்க மாட்டான், மகண்ட மகன் மகண்ட மாண்டு எவனுக்குமே இல்மு கிடைக்க மாட்டாது. உலமாக்கள் அவங்களோட தவறு தப்பு அதை அல்லாஹ் பார்த்து கொள்வான். ஆனா அவங்கள தீன மார்க்கத்தை படிச்சுட்டு வந்திருக்கிறவங்க அவங்களோட தவறான முறையில் எதுவுமே பேசாதீங்க, மௌனமா இருங்க. ஒரு ஆள் என்னட்ட சொன்னாரு, நோம்புல ஹசரத் ஒருத்தர் வந்து உலமாக்களை பத்தி தவறா பேசினாரு, எனக்கு வந்த ஆத்திரத்துல நான் எதிர்த்து பேசிட்டேன் ஹசரத், ஏண்ட நோம்பு முறியுமான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், அப்படி இல்லை, முறியாது, அந்த மாதிரி பேசினதுக்கு பிரச்சனையே இல்லைன்னு அவர் என்னட்ட சொல்றாரு, ஹசரத் ஏன் தெரியுமா எனக்கு அவ்வளோ கோபம் வந்துச்சு, உலமாக்கள் பத்தி பேசுறதுக்கு நாங்க தகுதி இல்லை. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால நான் ஒருத்தரை பார்த்தேன், அவர் வந்து உலமாக்களை பத்தி தவறா பேசினாரு. ஆனா நான் அந்த டைம்ல பேச தெரியாது, அமைதியாக இருந்தேன். இன்றைக்கு அல்லாஹ் அவரையும் அவருடைய புள்ளைகளையும் ரோட்ல ரஸ்தியா தடிக்க வச்சுக்கிறான், மற்றவங்க பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆக்கிக்கிறான். எனக்கு இந்த பயம் உள்ளத்தில் ஏற்பட்டுச்சு, அவர் பேசுறதுல மௌனமா இருந்தா அல்லாஹ் அந்த நிலைமை எனக்குமாக்குவானோ தெரியா, அதனாலதான் நான் அவரை எதிர்த்து நான் பேசினேன் ஹசரத் அப்படின்னு சொல்லி சொன்னான். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலமாக்களும் மதரசாக்களும் தீனை பாதுகாக்கிற கோட்டைகள். இது எங்களுக்கு தெரியா, இது எங்களுக்கு தெரியா, ஆனா அந்நியனுக்கு தெரியும். அதனாலதான் இந்த உடுப்புக்கும் பிரச்சனை. இந்த உடுப்பை பார்த்தா இன்றைக்கு என்ன சொல்றது, இந்த உடுப்பு கூடாது, இந்த உடுப்பு சரியில்லை.